அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே பாகம்-17. டேய் மணி ஆகுதுடா போய் தொலடா நாயே. நானும் தூங்கணும். என் சுண்டு விரல் கூட உன் மேல படாதுடா என்றான் பாவமாய். ஓகேடா மச்சி thanks என்று நண்பனை இறுக அணைத்து விட்டு கிளம்பினான் ருத்ரன். கதவை தட்டினான் ருத்ரன். வெளியே வந்த நித்யா ருத்ரனை பார்த்து அண்ணா நீத்துவ பத்திரமா பார்த்துக்கோங்க, அவ ரொம்ப பாவம் என்று கூறிவிட்டு சென்றாள். உள்ளே வந்த நித்யாவை வெளிநாட்டு பாணியில் குனிந்து வரவேற்றான் ஆகாஷ். உள்ளே வந்தவள் சுற்றிலும் அறையை நோட்டமிட்டாள். அங்கே இருவர் படுக்கும் ஒரு கட்டிலும் ஒரு சோபாவும் இருந்தது. அவள் சுற்றி பார்த்ததை கவனித்த ஆகாஷ், அம்மா தாயே ரொம்ப பில்டப் பண்ணாத, நீ கட்டிலில் படுத்துக்கோ, நான் அந்த சோபால படுத்துக்கிறேன். கை கால் நீட்டி படுக்க முடியாது தான், இருந்தாலும் என்ன பண்ணுறது, எல்லாம் என் நேரம் என்று புலம்பிக் கொண்டே தலையணையும் போர்வையையும் எடுத்துக்கொண்டு சோபாவிற்கு போனான். ஹலோ மிஸ்டர், இங்கே பாருங்க, ரொம்ப பேசாதீங்க, அங்கே படுக்க முடியலன்னா இங்கே வந்து படுங்க என்றாள். சோபாவில் இருந்து சட்டென்று எழுந்து அமர்ந்தவன், அப்ப நீ என்றான். ஹலோ, இந்த குசும்பு தானே வேணாங்கிறது, நீங்கள் இங்கே வந்து படுங்க, நான் சோபாவில் படுத்துக்கிறேன் என்றாள். மெலிதாக சிரித்தவன் நோ thanks baby என்று கூறிவிட்டு திரும்பி படுத்து கொண்டான். ஹலோ, இந்த பேபி கீபின்னு சொன்னீங்க கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன். அம்மா தாயே படுத்து தூங்குமா என்று கூறிவிட்டு போர்வையால் தலையை மூடிக்கொண்டு படுத்து விட்டான். ரொம்ப தான் பண்ணுறான், மூஞ்சப்பாரு என்று முணுமுணுத்தவள் திரும்பி படுத்து கொண்டாள். இங்கே ஆருவின் அறைக்குள் நுழைந்த ருத்ரன் கதவை அடைத்துவிட்டு உள்ளே வந்தான். அவள் அசந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். நைட்டி அணிந்திருந்தாள். முட்டி வரை ஏற்றப்பட்டு கிடந்த நைட்டி அவளின் காலின் வனப்பை அப்பட்டமாய் காட்டியது. மூச்சினை இழுத்து விட்டவன் தலையில் தட்டி கொண்டான். டேய் எதுக்கு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? மெதுவாக அவளின் முன் வந்து நின்றான். தலை கலைந்து முடிகள் முகத்தில் படிந்து கிடந்தது. கைகள் தலையணியை இறுக பற்றி இருந்தது. குழந்தைத்தனமான முகத்துடன் தூங்கிக் கொண்டிருந்த அவள் அழகில் தன்னை முற்றிலுமாக தொலைத்தான். ராட்சசி, அழகான ராட்சசிடி நீ. அவள் அருகே அமர்ந்து அவள் முகத்தில் படிந்து கிடந்த முடிகளை விலக்கிவிட்டான். மாமா என்று ஆருவிடமிருந்து மெல்லிய முனங்கல் சத்தம். தூங்கும் பொழுது கூட என் நினைப்புதானா அடி என் செல்லம் என்று கொஞ்சினான். அப்பொழுதுதான் அதை உணர்ந்தான். அவள் உடல் நெருப்பாக கொதித்து கொண்டிருந்தது. என்ன இவ்வளவு சூடாயிருக்கு என்று பதறிவிட்டான். மறுபடியும் அவள் முணங்க ஆரம்பித்து விட்டாள். மாமா. குட்டி கண்ணை திறந்து பாருடி என்று அவள் கன்னத்தை தட்டி பார்த்தான். அவள் கண்களை திறந்த பாடில்லை. அருகில் உள்ள டேபிளில் உணவு மாத்திரை வைக்கப்பட்டிருந்தது. அதை எடுத்து வந்தவன் அவளை எழுப்பி தன்மேல் சாய்த்து கொண்டு உணவினை ஊட்டிவிட்டான். பின் கைகளை கழுவிவிட்டு அவள் வாயினை துடைத்துவிட்டு மாத்திரை உண்ண செய்தான்.
அவளை தன் மார்பில் சாய்த்துக் கொண்டு தலையை தடவிக் கொடுத்தான். ஆருணிதாவின் கைகள் ருத்ரன் சட்டையை இறுக பற்றிக் கொண்டது. மெதுவாக சிரித்துக் கொண்டு அவளிடம் பேச ஆரம்பித்தான். குட்டி. ம். உன்னால என்ன உணர முடியுதா? ம். உனக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா? ம். என்னை விட்டு போயிட மாட்டல்ல? ம். நானும் உன்னை விட்டு போக மாட்டேன்டி. எப்பவுமே போக மாட்டேன். ம். அவள் நெற்றியில் இதழ் பதித்தவன் அவளை இறுகணைத்து கொண்டான். I love you D. Love you two என்று தூக்கத்தின் பிடியிலேயே உளறினாள். யாருக்கு யார் ஆறுதல் கூறினார்கள் என்று தெரியாமல் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டு ஆழ்ந்து உறங்கினர். காலையில் அவள் எழும்பும் முன்பே அங்கிருந்து கிளம்பியவன் ஆகாசுக்கு கால் செய்தான். என்னடா மச்சி? டேய் எழுந்திருச்சிட்டியாடா? அந்த பொண்ணு என்னடா பண்றா? நான் அப்பவே எழுந்திரிச்சிட்டேன்டா. அவ டிவி பார்த்துட்டு இருக்காடா. அப்படியா? Okay okay. அவளை இங்கே வர சொல்லு மச்சி. நான் அங்கே வாரேன். ஓகேடா. சோபாவில் கால் மேல் கால் போட்டு இரண்டு பக்கங்களும் தனது இரண்டு கைகளை நீட்டிய வண்ணம் பெட்டில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருக்கும் நித்யாவை ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தான் ஆகாஷ். யாரோ தன்னை பார்ப்பது போல் இருக்கவும் திரும்பி பார்த்த நித்யா ஆகாஷ் தன்னை பார்ப்பதை பார்த்து ஹலோ மிஸ்டர் என்ன என்று கேட்டாள். அம்மா தாயே, எப்போ பார்த்தாலும் லோலோன்னு கத்திட்டு இருக்க, வேற வார்த்தையே உன் வாயிலிருந்து வராதா? என் வாயிலிருந்து வேற வார்த்தை வராது. ஏன்? நீ வாய்க்குள்ளே ரைஸ் மில் எதுவும் வச்சிருக்கியா? எதுக்கு கேட்குறீங்க? இல்லை, நைட்டு உன் வாயில் மிஷின் ஓட்டிகிட்டே இருந்துச்சு, அதான் கேட்டேன். அவனை முறைத்து பார்த்தவள் என்ன நக்கலா என்று கேட்டாள். இல்லைம்மா, நைட்டெல்லாம் கொரட்டை விட்டு சாவடிச்சிட்ட, என்னை எங்கே தூங்க விட்ட? நைட்டெல்லாம் காதை பொத்திட்டு முழிச்சு உட்கார்ந்து இருந்தேன். கூர்க்கா வேலைக்கு போயிருந்தாலாவது ஒரு நாள் சம்பளமாவது கிடைத்திருக்கும் என்று முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு கூறினான். தலையணையை தூக்கி அவனை நோக்கி வீசியவள் கட்டிலில் இருந்து எழுந்து கொண்டாள். சரி சரி, உங்கள் நண்பர் கிளம்பிட்டாரா? நான் என் ரூமுக்கு போகணும். அவன் அப்போவே கிளம்பிட்டாமா. உன்னை வர சொல்லத்தான் ஃபோன் பண்ணினான். என்னை எங்கே அதை சொல்ல விட்ட? ஓடு ஓடு, சீக்கிரம் கிளம்பி ஓடு என்று அவளை துரத்தினான். அட போயா என்று சொன்னவள் அவன் அறையை நோக்கி சென்றாள். இருவரும் அவரவர் அறைகளுக்குள் சென்று மறைந்தனர். மூன்றாம் நாள். கடவுளே, இந்த நாள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் வேண்டிக் கொண்டனர். பத்மநாதபுரம் கோவிலுக்கு சென்றனர். பெண்கள் அனைவரும் சேலை அணிந்திருந்தனர். ஆண்கள் அனைவரும் வேஷ்டி மட்டும் அணிந்து மேலே ஒரு துண்டு கொண்டு போர்த்தி கொண்டனர்.
ஆருவை பார்த்த நொடியில் இருந்து என்னவென்று வர்ணிக்க முடியாத போதைக்குள்ளானான் ருத்ரன். அதே நேரம் ருத்ரனின் ஆண்மை கலந்த கம்பீரத்தை ரசித்தாள் ஆருணிதா. கோவிலின் உள்ளே சென்று அனைவரும் கடவுளை வணங்கிக் கொண்டனர். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்த ருத்ரன் நேராக ஆருவை தேடி வந்தான். அந்த கூட்டத்தில் அவள் கைகளை பற்றி கொண்டவன் யாருமற்ற இடத்திற்கு அவளை இழுத்துச் சென்றான். அவன் ஸ்பரிசத்தில் அவனை உணர்ந்தவள் அவன் இழுப்பிற்கு சென்றாள். குட்டி. ம். குட்டி. என்ன மாமா? ரொம்ப அழகா இருக்கடி என்று கிறங்கிய குரலில் கூறினான். கோவிலில் இருக்கோங்க சப்பா என்று பெருமூச்சு விட்டவன், குட்டி கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். அவனை நிமிர்ந்து பார்த்த ஆருவின் கண்களில் மெல்லிய நீர் படலம். ருத்ரனின் கண்களிலோ தவிப்பு அப்பட்டமாக தெரிந்தது. ஆழ்ந்த மூச்சுக்களை இழுத்து விட்டவன் தன்னை சமன் செய்து கொண்டான். சாரியெல்லாம் சொல்ல மாட்டேன். Because I can't control my feelings. நீ எனக்கு மட்டும்தான். அந்த உரிமையில தான் கேட்டேன். நீயும் அப்படித்தான் என்னை நினைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். சரிதானே என்று கேட்டான். அவள் தலையை ஆம் என்று ஆட்டினாள். இருவர் கண்களும் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொண்டது. அவள் கண்களையே பார்த்து கொண்டிருந்த ருத்ரன் தனது கழுத்தில் கிடந்த ஆ என்ற டாலர் கொண்ட செயினை கழட்டி ஆருவின் கழுத்தில் அணிவித்தான். என்னங்க செயினெல்லாம் வேண்டாமே என்றாள். நீ இதை செயினாக பார்க்குற, ஆனால் நான் இதை உன் கழுத்தில் கட்டிய தாலியாக பார்க்குறேன். கழட்டிடவா? அவள் அந்த செயினை இறுக பற்றி கொண்டாள். எந்த காரணத்தை கொண்டும் இதை நீ கழட்டக்கூடாது. அப்படி நீ அதை கழட்டினா அன்னைக்கு நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் என்றான் தீவிரமாக. அவன் வாயை தன் கைகொண்டு மூடிய அவள் கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தது. அவள் கையை விலக்கிவிட்டு கண்ணீரை துடைத்தவன் வெளியே அவளை அழைத்து வந்தான். அவளின் சேலை மிளகாய் பழ கலரில் கோல்டு கலர் பார்டர் கொண்டு இருந்தது. அவளை அவள் தோழியிடம் விட்டு சென்றவன் அலைந்து திரிந்து மிளகாய் பழ கலரில் ஒரு சட்டை வாங்கி அணிந்து கொண்டு வந்தான். அனைவருடனும் புகைப்படம் எடுப்பது போல் ஆருவுடன் இணைந்து நின்று பல புகைப்படங்களை எடுத்துக்கொண்டான். அந்த நாளை அவர்களால் மறக்கவே முடியாது. அதை தன் வாழ்வின் பொக்கிசமாக நினைத்து நினைவில் நிறைத்து வைத்தனர் இருவரும். அந்த 3 நாட்களின் நினைவு பரிசாக ருத்ரன் அவளுக்கு கேரளா சேலை ஒன்று வாங்கி கொடுத்திருந்தான். அதை வாங்கி கொள்ள முதலில் தயங்கியவள் அவன் கோபத்தை கண்டு வாங்கி கொண்டாள். அனைவரும் அவரவர் வீடுகளுக்கு சென்றனர். அந்த செயினை பார்த்து வீட்டில் என்ன சொல்வார்களோ என்று பயம் அவளுக்கு. வீட்டிற்கு வந்ததும் அவளின் தங்கை ஓடி வந்து அணைத்து கொண்டாள். இதுவரை அம்மா தங்கையை பிரிந்திராததால் அவளுக்கும் மனம் வருத்தமாக தான் இருந்தது. தன் தாயையும் தங்கையையும் கட்டிக்கொண்டவள் அவர்களுடன் கதை பேசினாள். ருத்ரன் ஆருவின் தாய்க்கு ஒரு சேலையும் தங்கைக்காக அழகான மிடியும் வாங்கி கொடுத்திருந்தான். அவள் வேண்டாம் என்று சொல்ல சொல்ல அவன் காதில் எதையும் வாங்கி கொள்ளவே இல்லை. அவன் பார்வையில் கப்பென்று வாயை மூடிக்கொண்டவள் அவன் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருந்தாள். அந்த சேலையையும் மிடியையும் அவர்களிடம் கொடுத்தாள்.
எனக்கு எதுக்குமா சேலையெல்லாம்? அம்மா நான் ஆசையா கொடுத்தா இப்படித்தான் சொல்லுவீங்களா? உடனே அவளை அணைத்து கன்னத்தில் முத்தம் வைத்தார். அக்கா எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு என்று குதித்த தங்கையைக் கண்டு ஆனந்தப்பட்டாள். பின் வழக்கம் போல் கல்லூரிக்கு சென்று வந்தாள். கடைசி செமஸ்டர் என்பதால் ருத்ரன் படிப்பில் கவனம் செலுத்தினான். அதே சமயம் ஆருவை சந்திப்பதையும் அவன் நிறுத்தவில்லை. கல்லூரியையும் காதலையும் திறமையாக கையாண்டான் ருத்ரன். எக்ஸாம் முடித்த ருத்ரன் தன் குடும்ப தொழிலை முழுவதுமாக கையில் எடுத்துக் கொண்டான். படிக்கும் பொழுதே தொழிலை திறம்பட செய்தவன் இப்பொழுது முழு மூச்சோடு தொழிலில் இறங்கினான். ஆருணிதா இரண்டாம் வருடத்தில் வெற்றிகரமாக கால் பதித்தாள். தொழில் விஷயமாக அடிக்கடி வெளிநாடு சென்று வருவதால் தன்னால் முடிந்த நேரத்தில் எல்லாம் ஆருவை சந்திக்க வந்து விடுவான் ருத்ரன். அவளுக்கென்று ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தான். ஆனால் அவள் அதை வேண்டாம் என்று மறுத்து விட்டாள். ஏண்டி இப்படி பண்ற? உன்னை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. பேசவாது செய்யலாம்னு பார்த்தா இப்படி அடம் பிடிக்கிற. பார்த்தா பேசுனாதான் உங்கள் மேலே அன்பு இருக்கும்னு இல்லைங்க. என் மனசுல இருந்து யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது. அதே மாதிரி உங்ககிட்ட இருந்தும் என்னை யாராலையும் பிரிக்க முடியாது. பேச்செல்லாம் நல்லா தான் இருக்குது மாமி. ஃபோன் வச்சுருந்தா வீட்டில் பிரச்சனை ஆயிடுங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க என்று கெஞ்சி கூத்தாடி அவனை சமாதானப்படுத்தினாள். ருத்ரனுக்கு மிகுந்த கோபம் அவள் மொபைலை வாங்கவில்லை என்று. கோபத்தில் அவளை ஒரு மாதமாக சந்திக்க வரவே இல்லை. அவனை காணாத ஒவ்வொரு நிமிடமும் ஆருவிற்கு உயிர்வதையாக இருந்தது. இவளுக்கு இப்படியென்றால் ருத்ரனுக்கு உயிரே இல்லை என்று சொல்லலாம். ஒரு முக்கியமான வேலை இருப்பதால் லண்டன் சென்று விட்டான் ருத்ரன். தன் நண்பன் ஒருவனிடம் சொல்லி ஆருவிடம் சொல்ல சொல்லியிருந்தான். தினமும் இரவுகளில் அவள் போட்டோவை பார்த்து கொண்டே கண்ணயர்வான். சில நேரங்களில் அவள் மீது கோபமாக வரும். பாவி, ஃபோன் இருந்தால் உன்னோட குரலையாவது கேட்பேனேடி, இப்படி பண்றியே என்று புலம்பித் தள்ளுவான். சில நேரங்களில் கையில் உள்ள ஃபோனை தூக்கி போட்டு உடைத்து விடுவான். ஃபோன் முழுவதும் அவளுடைய போட்டோக்கள் குவிந்து கிடந்தது. அவற்றையெல்லாம் பார்த்தே வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தான் ருத்ரன். சரியாக ருத்ரன் லண்டன் சென்று 2 வாரங்கள் ஆகிவிட்டது. ஆருணிதா ஆருத்ரன் காதல் கதை தொடரும்.